இந்த பெற்ற தாயை விட மேலானது அப்படின்னு அகத்தியர் சொல்லி இருக்கார் கடுக்காய் தின்னால் மிடுக்காய் வாழலாம் அப்படிங்கிற பழமொழி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான் வயசான காலத்தில் ஏற்படுற உடல்நல பிரச்சனை அத்தனையையும் போக்கக்கூடியது இந்த கடுக்காய் நம்ம தமிழர்கள் வகுத்த அறு சுவைகளில் உப்பு சுவை மட்டும்தான் இதில் கிடையாது மீதி அஞ்சு சுவையும் இந்த கடுக்காயில் இருக்கு வாதம் பித்தம் கவம் இதை எல்லாத்தையும் நம்ம உடம்புல சமநிலைப்படுத்தி எந்த நோயும் நம்மள தாக்காம இது பாதுகாக்கும் காலையில இஞ்சி கடும் பகல்ல சுக்கு மாலையில கடுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க கடுக்காய மாலை வேலைகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு தேவையான இனிப்பு கசப்பு புளிப்பு துவர்ப்பு ஊர்ப்பு கார்ப்பு இத மாதிரி சுவைகள்ல நாம தோர்ப்பு உணவுகளை ரொம்ப குறைவாக தான் சாப்பிட்றோம் தோர்ப்பு உணவு அப்படின்னு சொன்னாலே வாழைப்பூவை சொல்லலாம் அதையும் நாம தான் எடுத்துக்கிறோம் ஆனால் இந்த கடுக்கா பாத்தீங்கன்னா துவர்ப்பு சுவை உடையது இது நம்ம ரத்தத்தில் இருக்கிற அழுக்குகளை எல்லாத்தையும் சுத்தமாக நீக்கிடும் நாக்கில் சில பேருக்கு ருசியே இல்லாமல் இருக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கு ருசியை உருவாக்கக்கூடியது இந்த கடுக்கா வளர்ற பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை எடுத்துக்கலாம் இந்த கடுக்கா பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க ஆனால் நாட்டு மருந்து கடைகளில் எந்தளவுக்கு இதை சுத்தமாக செஞ்சு விற்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல ஏன்னா இதோட விதைகள் பார்த்தீங்கன்னா நஞ்சு கடுக்காயை எப்படி பயன்படுத்தணும்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கடுக்காயை கடுக்காயாகவே நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக்கணும் இதை நீங்கள் கல்வத்தில் வச்சு லேசாக நசுக்குங்க அப்படி நசுக்கினீங்கன்னா இதோடய சதப்பகுதி தனியாகவும் கொட்டை தனியாகவும் வந்துடும் இந்த கொட்டையை தனியாக எடுத்துடணுங்க இந்த கொட்டை தான் விஷத்தன்மை கொண்டது இடிக்கிறப்ப கவனமாக இடிக்கணும் கொட்டையை இடிச்சிடக்கூடாது இதை மாதிரி கொட்டையை தனியாகவும் இதோடய சதைப்பதிவில் தனியாகவும் எடுத்துக்கணும் இதை இன்னொரு முறையிலையும் பயன்படுத்தலாம் கடுக்காயை வாங்கி பசும்பாலை அதில் விட்டு வேக வைக்கணும் இது நல்லா வெந்ததும் அந்த பாலை வடிகட்டிட்டு வெயிலில் இந்த கடுக்காயை காய வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கணும் இந்த முறையில் கடுக்காயை விதையோடையே அரைச்சிக்கலாம் ஏன்னா பாலில் வேக வச்சதுனால அதில் உள்ள நஞ்சி எல்லாம் நீங்கிடும் பொதுவாகவே கடுக்கா பார்த்தீங்கன்னா கபத்தை போக்கக்கூடியது திரிபலா சூரணத்தில் நெல்லிக்காய் தான்றிக்காய் கடுக்காய் மூணுமே இருக்கும் இப்போ இந்த தோலை ஒரு பிளெண்டரில் போட்டு நல்லா பொடியா அரைச்சிக்கணுங்க இது கொறை குறைப்பா இருந்ததுன்னா சலிச்சுக்கணும் இந்த பொடியை நீங்கள் புகாத டப்பாவில் வச்சு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் பயன்படுத்தலாம் சரி இதை எப்படி பயன்படுத்தணும் அதனால என்ன நன்மை நீங்கள் தினமும் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூனுக்கும் குறைவாக இந்த பொடியை எடுத்துக்கோங்க இதில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வெந்நீரை விடுங்க வேறு எதையும் இதில் சேர்க்கக்கூடாது நல்லா கலக்கிக்கிங்க அப்படியே குடிக்க வேண்டியது தான் இது துவர்ப்பு சுவையாக தான் இருக்கும் தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இதை மாதிரி நீங்கள் இரவு குடிச்சிட்டு வாங்க உங்கள் வாழ்நாளில் மலச்சிக்கல் அப்படிங்கிற பிரச்சனையே உங்களுக்கு வராது நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் எல்லாமே எளிதாக ஜீரணமாகும் கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ளவங்க இந்த பொடியை இரவு வேலைகளில் எடுத்துக்கும் போது அவங்க உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்புக்கள் எல்லாம் கரையும் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த கடுக்கா பொடியை இரவு வேலைகளில் எடுத்துக்கலாம் சில பேருக்கு கண் பார்வ கோளாறு இருக்கும் அவங்களும் இதை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கணும் இன்னும் சிலருக்கு எப்போ பார்த்தாலுமே நாக்கில் ஒரு விதமான வறட்சி இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்க இதை எடுத்துக்கிறது மூலயமா அந்த வறட்சி நீங்கும் மஞ்சள் காமால உள்ளவங்க இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா மஞ்சள் காமால கட்டுக்குள்ளே வரும் தொழுநோய் நோய் தேமல் தோல் நோய் இதெல்லாம் உள்ளவங்க தொடர்ந்து எடுத்துக்கலாம் வாயில தொண்டையில் இறைப்பையில் குடல்ல ஏதாவது புண்கள் இருந்ததுன்னா அந்த புண்ணை ஆற்றுற தன்மை இந்த கடுக்கா பொடிக்கு உண்டு பித்த நோய்கள் அத்தனையையும் போக்கும் சிலருக்கு உடல் எப்பவும் உஷ்ணமாகவே இருக்கும் அவங்க இதை தொடர்ந்து எடுத்துக்கும் போது அவங்க உடம்புல உள்ள உஷ்ணம் குறையும் சிறுநீர் குழாய்களை உண்டாகிற கல் அடைப்பு சிறுநீர் எரிச்சல் இதை எல்லாத்தையும் இது போக்கும் இன்சுலின் போட்டுக்கிற சர்க்கரை நோயாளிகள் கூட இதை எடுத்துக்கலாம் இது இன்சுலின் தடையை நீக்கி சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு உதவும் அது மட்டும் இல்லைங்க நாள்பட்ட சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய இரத்த குழாயில ஏற்படுற பாதிப்பை இது சரி பண்ணும் உடல் பலவீனத்தை போக்கும் மூட்டு வலி இருந்ததுன்னா அதை குணமாக்கும் ஆண்களோட விந்தணுக்குள் குறைபாட்டை இது சரி பண்ணணும் அதுக்கு இதை ஒரு மண்டலம் அதாவது நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இதை சாப்பிடணும் கடுக்காயை இப்படி மட்டும் இல்லைங்க பேன் தொல்லை பொடுகு தொல்லை உள்ளவங்க இந்த கடுக்காய் பொடியை தேங்காய் எண்ணெயில கலந்து காய்ச்சி தினமும் தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்க பேன் பொடுகு இதெல்லாம் போயிடும் சில பேருக்கு ஆசன வாயில் அரிப்பு எரிச்சல் இதெல்லாம் இருக்கும் அப்படிப்பட்டவங்க இந்த கடுக்காய பொடியை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும் மிதமான சூடு இருக்கிற சமயத்தில் அந்த தண்ணீரால் ஆசன வாயை இது அந்த இடத்துல உள்ள அரிப்பு எரிச்சல் இதெல்லாம் நீங்கிறதுக்கு உதவும் சில பேருக்கு பாக்டீரியாவோட வளர்ச்சி காரணமாக வாயை துறந்தாலே துர்நாற்றம் வீசும் அவங்க இந்த காய்ச்சின நீரை வச்சு வாய் கோப்பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்க நல்ல பலன் கொடுக்கும் இது இந்த கெட்ட பாக்டீரியாக்களை கொண்டு அந்த துர்நாற்றத்தை போக்கும் பல்வழி இருவழி இதை மாதிரிலாம் உள்ளவங்க கடுக்கா பொடியை வச்சு பல் தேய்க்கலாம் பல்லு உறுதியாகும் என்னதான் கடுக்கா பொடி இவ்வளவு நன்மை கொண்டதா இருந்தா கூட கர்ப்பமா இருக்கிற பெண்கள் கடுக்காயை எந்த விதமான முறையிலையும் சாப்பிடக்கூடாது இந்த